மே மாதம் 11 மற்றும் 12ஆம் தேதிகளில் முள்ளிவாய்க்கால் கண்காட்சி நிகழ்வை பிரித்தானியாவில் இயங்கும் இளைய தலைமுறையினர் அமைப்பான தமிழ் சொலிடாரிட்டி அமைப்பு ஏற்பாடு செய்துள்ளது. நியூ மோல்டனில் மோல்டன் ரோட்டில் உள்ள மனோர் பார்க் ஹோலில் இக்கண்காட்சி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. யுத்தம் முடிவடைந்து 15 ஆண்டுகளுக்கு பின் முள்ளிவாய்க்கால் நிகழ்வு தங்களை தமிழீழ விடுதலை புலிகள் என்று பறைசாற்றி வரும் அமைப்புகளின் பிடியிலிருந்து விடுபட்டுக் கொண்டுள்ளது. தங்களை தமிழீழ விடுதலை புலிகளின் பிரதிநிதிகளாக பறைசாற்றுகின்ற உலகின் பல்வேறு பாகங்களிலும் இயங்கும் அமைப்புகள் படிப்படியாக தாயகத்தில் வாழ்கின்ற தமிழ் மக்களின் அபிலாஷைகளை கைவிட்டதால் தமிழ் சொலிடாரிட்டி இந்த முள்ளிவாய்க்கால் கண்காட்சியை ஏற்பாடு செய்துள்ளதாக தமிழ் சொலிடாரிட்டி அமைப்பினை கட்டியெழுப்பியவர்களில் ஒருவரும் கமிட்டி ஃபார் ஒர்க்கர்ஸ் இன்டர்நேஷனல் செயலாளருமாகிய சேனன் தேசம் நெட்டுக்கு தெரிவித்தார். அவர் மேலும் குறிப்பிடுகையில், தங்களை புலிகளின் பிரதிநிதிகளாக காட்டிக்கொள்ளும் இவ்வாறான அமைப்புகளிடம் எந்தவிதமான அரசியல் தெளிவோ அரசியல் திட்டமிடலோ இல்லை என சுட்டிக்காட்டும் சேனன், இவர்கள் காலாவதியாகி நீண்ட காலமாகிவிட்டது என தெரிவித்தார். அதனால் நினைவு தினங்களாக ஒரு மரண வீடாக நிகழ்வுகளை நடாத்தி காலத்தை விரயமாக்காமல் இந்த நினைவுகளை மக்கள் எழுச்சியடைய செய்யும் வகையிலும் அதனை ஒரு அரசியல் சக்தியாக மாற்றுகின்ற வகையிலும் தமிழ் சொலிடாரிட்டி இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்திருப்பதாக சேனன் தெரிவித்தார். அவர் தேசம் நெற்றுக்கு வழங்கிய நேர்காணல் இதோ.
வணக்கம். இன்று மற்றொரு நேர்காணலில் எமக்கு மிகவும் அறிமுகமான ஒர்க்கர்ஸ் இன்டர்நேஷனல் கட்சியின் செக்ரட்டரியும் எழுத்தாளருமான சேனன் அவர்களை சந்திக்கின்றோம். வணக்கம் சேனன்.
வணக்கம் ஜெயபாலன்.
இன்றைக்கு நாங்கள் முக்கியமாக கலந்துரையாட வேண்டிய விஷயம் என்றால், இவ்வளவு காலமும் முள்ளிவாய்க்கால் நினைவு தினத்தை விடுதலை புலிகள் சார்ந்த அமைப்புகள் ஏற்பாடு செய்து வந்தன. இந்த தடவை தமிழ் சொலிடாரிட்டி அதை அந்த நினைவு தினத்தை ஏதோ ஒரு வகையில் நினைவு தினமாக இல்லாமல் ஒரு எழுச்சி வடிவமாக கொண்டாட முயற்சி எடுத்திருக்கு.
யா,
ஏன் இந்த முடிவை நீங்க இவ்வளவு காலத்துக்கு பிறகு, கடந்த 15 ஆண்டுகளுக்கு பிறகு ஏன் நீங்கள் இது எடுக்கிறீங்க? இது வந்து உங்களுடைய ஒரு பிரச்சார திட்டமா அல்லது அதுக்கு மேல நீங்கள் ஏதாவது?
இது இது நல்ல கருத்து. ஒரு கரெக்ஷன். இதுல வந்து தமிழ் விடுதலை புலிகள் சார்ந்தன்னு மட்டும் சுருக்கி சொல்ல முடியாது. பல்வேறு அமைப்புகள் இதை செய்தன. பிடிஎஃப் உதாரணத்துக்கு எல்லாம் செய்தார்கள். எங்களுடைய நிலைப்பாடு என்னவாக இருந்ததுன்னு சொன்னால், முள்ளிவாய்க்கால் என்பது அரசியல் நிலைப்பாடு. ஒரு எல்லா நாளிலும் ஒவ்வொரு ஒரு நினைவு நாட்களிலுமோ அல்லது இத்தகைய ஒரு நடுக நாட்களில் மக்கள் அழுது கொண்டும் அதில் போய் கொடியை பிடித்து போட்டு விளக்கரித்து போட்டு வீட்டுக்கு போற அந்த நிலைப்பாடை மாற்றாதீர்கள். அட்லீஸ்ட் ஒரு நாள், அதாவது எல்லா மக்களும் படுகொலை செய்யப்பட்ட, எல்லா மக்களும் எரிச்சு நொறுக்கப்பட்ட ஒரு நாள், அந்த அந்த சாம்பலில் இருந்து எழுவதாக ஒரு எழுச்சி நாளாக ஒரு நாளையாவது செய்யுங்க. இதுதான் எங்களுடைய கோரிக்கை. அதை விட காசுகள் அனவசியமாக செலவழிக்காதீர்கள். அரசியலை கட்டுவதற்காக முன்வையுங்கள். அந்த நாளில் மக்களுக்கு இதுவரை என்ன செய்தோம், அல்ல இனி என்ன செய்ய போகிறோம் என்று பேசுங்கள். இந்த பிரச்சனையை சொல்லி வந்தோம். நாங்கள் முள்ளிவாய்க்காலை கட்ட கிராஸ் பண்ணியோ அவர்களுக்கு செய்யக்கூடாது என்றோ இதுவரையும் நாங்கள் செய்ததில்லை. நாங்கள் உங்களுடைய மெம்பர்கள் வந்து அங்கு நடந்த 2 போராட்டங்களாக இன்று மினிமம் 2, 3 நடக்கல 4 அந்த இதுகளுக்கு நாங்கள் போய் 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 வந்தோம். சப்போர்ட்டுகளை கொடுக்கக்கூடிய கொடுத்தோம். நாங்களாக அதுக்கு தலையிட்டு நாங்கள் அரசியல் ரீதியாக எதிர்த்து அரசியல் ரீதியாக இதை சொல்லிக் கொண்டிருந்தாலும் கூட செய்யவில்லை. அதுக்கு ஒரு காரணம் இருந்தது என்னன்னு சொன்னால், அந்த சமயத்தில் இவர்கள் சொல்லிக் கொண்டிருந்தார்கள், லவ் செய்கிறோம், இதை வென்றுவிடுவோம், அதை வென்றுவோம், மக்களுக்கு ஏதோ ஒரு எதிர்பார்ப்பும் ஒன்று இருந்தது. இன்று எல்லாம் உடைந்து கொண்டு விட்டது. உங்களுக்கு தெரியும் இன்றைக்கு இருக்கிற நிலைப்பாடு, உங்களுக்கு தெரியும் GTF என்ன செய்தது என்று. அவர்கள் போய் அங்கு ஒரு உடன்பாட்டை போட்டு, மிக கேவலமான ஒரு உடன்பாட்டை போட்டு அங்கு வந்து விட்டார். இதுக்கு மக்கள் மத்தியில் எந்த ஆதரவும் கிடையாது. GTF செய்த நடவடிக்கைக்கு மக்கள் மத்தியில் ஆதரவு இருக்கின்றால் அதை செல்பவர்கள் எங்களுக்கு ப்ரூவ் பண்ண வேண்டும், எப்படி ஆதரவு இருக்கின்றது, மக்கள் மத்தியில் எந்த ஆதரவு இல்லை. இதை கடுமையாக முழுமையாக எதிர்ப்பதற்கு எந்த அமைப்பும் இல்லை. ஒரு சில அமைப்புகள் செய்தாலும் அவர்கள் மியூட்டட் பொசிஷன் தான் இருக்கிறார். உதாரணத்துக்கு அவர்களும் கூட வந்து மாற்றாக என்ன செய்வோம் என்பது முன்வைக்க தயாராக இல்லை. இந்த லொபியை தாண்டி, அதாவது நாங்கள் போவோம் கெஞ்சுவோம் என்றதை தாண்டி அவர்கள் நகரவில்லை. ஆனால் உலகம் நகர்ந்து விட்டது. இன்று நாம் இருக்கிற காலகட்டம் வேறு. இனிமேலும் இந்த பாருங்கள் இஸ்ரேல் பாலஸ்தீன், இதுக்கு பிறகு நம்புறீர்களா? யுவனுக்குள்ளால் உங்களுக்கு தமிழ் விளம்பரம். அப்ப இன்றைக்கு இருக்கிற காலகட்டம் இவ்வளவு நகர்ந்து விட்டது. 15 ஆண்டுகள் சென்று விட்டது. இந்த 15 ஆண்டு காலகட்டத்தில் நாங்கள் பின்னடைந்திருக்கிறோமே தவிர முன்னோக்கி நகரவில்லை. இவர்கள் இந்த லொபி அரசியல் என்று சொல்லி அதை கூட கைவிட்டு விட்டார்கள். இன்றைக்கு இந்த PTA சார்ந்த ஒரு எடுத்துக்கொள்வோம். அதை வந்து அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணாட்டி நாங்கள் ஆக்ஷன் கிரவுண்ட் எல்லாம் சொன்னதுதான் யூரோப்பியன் பார்லிமெண்ட் அல்லது அதை கூட நெயில் பண்ணி அதை கூட கவுண்டர் பண்ணி அதை யூஸ் பண்ணி கவுண்டர் பண்ணக்கூடிய சக்தி இன்றைக்கு இல்லை. இன்றைக்கு அரசியலும் மாறிவிட்டது. இந்த அரச சக்திகள் இருக்கு இல்லையா, யூஎன்ல இந்த உதாரணம் இங்க இருக்க டோரி பார்ட்டி அவருடைய இமிகிரேஷன் நிலைப்பாடு, ஃபாரின் பாலிசி நிலைப்பாடுகளை பார்க்கிறோம். இவர்கள் விரும்பினாலும் கூட அதை செய்ய முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் எத்தகைய அரசியலை நோக்கி நகர வேண்டும் என்று இந்த தலைமைகள் சிந்திக்கும். எத்தகைய அடுத்த முறையை எவ்வாறு நாங்கள் இன்வெர்ட் பண்ண வேண்டும் என்று இந்த அடுத்த தலைவர்கள் நிற்க வேண்டும் இல்லை. இவர்கள் அனைவரும், சாரி நான் ஏஜிஸ்ட் அல்ல, வயசாகிவிட்டவர்களுடைய அரசியல், அதிலிருந்து மீள்வதற்கு இவர்கள் தயாரில்லை. இந்த நிலையில் ஒரு புதிய ஜெனரேஷன் ஃபீல்டுக்கு வருகின்றது. இது இப்ப ஒரு 20 வயசில் இருக்கிறவருக்கு முள்ளிவாய்க்காலில் நடந்தது என்னன்றே தெரியாது.
நிச்சயமாக.
அப்ப இவர்கள் செய்கின்ற அரசியல் தான் தமிழ் பேசும் மக்கள் டயஸ்போராவா இருக்கலாம், இலங்கை இருக்கலாம், தீர்மானிக்க போகிறோம். இந்த இவர்களுடைய அரசியல் தான். இப்போ இவர்களுக்கு எந்த அரசியலை நாங்கள் கொடுக்க போகிறோம் என்ற ஒரு கேள்வி எங்களுக்கு முன்னால் தொங்கி இருக்கிறது. இதனால் தான் நாங்கள் தீர்மானமாக ஒரு முடிவு எடுத்தோம். எல்லாரும் கைவிடும் பொழுது நாங்கள் எடுக்கிறோம்.
இந்த தமிழ் தேசியம் இப்பவும் என்ன நீங்க சொல்றீர்கள், இன்றைக்குள்ள சர்வதேச சூழல் மாறிட்டு தான் நான் இலங்கையில் உள்ள தமிழ் அரசியல் என்றது இன்னும் அதே போக்குல தான் பயணித்து கொண்டிருக்கு. அவர்கள் இன்றைக்கும் நம்புகிறார்கள் இந்த மேற்கு நாடுகள்ல கைய கால பிடிச்சு, யுஎன் கைய கால பிடிச்சு இலங்கையை வந்து கண்டிக்க முடியும், அங்கே ஒரு மேற்கு நாடுகளையும் இந்தியாவையும் கொண்டு அதை சாதிக்க முடியும் என்று நினைக்கிறார். அது சாத்தியம் இல்லைன்னு நீங்க உறுதியா நம்புறீங்களா?
சாத்தியமே கிடையாது.
அப்ப இவர்கள் இதுவரைக்கும் செய்கிற போராட்டங்கள், இவரை இதுவரைக்கும் செய்கின்ற அளக்கின்ற கதை அளப்புகள் எல்லாமே சுத்த பயனற்ற விஷயங்களா?
பயன்ட்டு.
அப்ப மக்கள் இவர்களை என்னென்று இவர்களுக்கு என்ன பதில கொடுக்கிறது?
இதான் பிரச்சனை. மக்கள் மத்தியில் இன்றுக்கு தெளிவில்லை. எதை நோக்கி நகர்வது, எப்படி வெல்வது, ஒன்றுமே இல்லை. ஆனால் தலைமைகளுக்கு அது தேவை. மக்கள் மத்தியில் பார்ப்பார்கள், ஏதாவது செய்யுங்க பிளீஸ், யாராவது வரமாட்டீங்களா, யாராவது செய்ய மாட்டீங்களான்றதான் மக்கள் மத்தியில் இருக்கின்ற நிலைப்பாடு. இந்தியா நான் வரும் பொழுது கற்பூரம் காட்டி வரவேற்றதான் மக்கள் நிலைப்பாடு. யாராவது வந்தால் காப்பாத்தினால் காணும் என்றதான் ஒரு நிலைப்பாடு மக்கள் மத்தியில். அது பொது நிலைப்பாடு அப்படித்தான் இருக்கும். தலைமைகளும் அதே நிலைப்பாட்டில் இருக்க வேண்டிய அவசியமோ? தலைமைகளுக்கு தெரிய வேண்டும் எந்த வகையில் நகர வேண்டும், எது சாத்தியம் எது சாத்தியம் இல்லை என்று. இதில் ஒரு சிலர் பேசுகிறார்கள், எங்களுக்கு தெரியும் இவர்கள் செய்ய மாட்டார்கள் என்று. ஆனாலும் இவர்களுக்கு இடையிலான போட்டிகள் பொறாமைகளுக்கு மத்தியில் நாங்கள் ஓடி வெட்டி நாங்கள் ஏதாவது வென்று விடுவோம் என்றார்கள். அவர்களை நோக்கி நான் கேட்கிறேன் என்றா, கடந்த 15 ஆண்டுகள் என்னத்தை வந்து
இதான் இப்ப அவர்கள் தங்களோட வாக்கு வங்கியை தக்க வச்சிருக்கிறார்கள். அதன் மூலமாக தேர்தல் பாராளுமன்ற ஆசனங்களை தக்க வச்சிருக்கிறார்கள்.
அதை கூட தக்க வியாபாரம், அதை கூட தக்க வைக்க, அதை கூட தக்க வைக்கவில்லை.
பாராளுமன்ற ஆசனங்கள் இதைத்தான் அவர்கள் வேண்டும் என்று கருதுகின்றார்.
அது டக்ளஸுக்கு இன்றைக்கு எத்தனை எம்பி வருமென்றது தெரியாது. அடுத்த பாராளுமன்றத்தில் நீங்கள் வாக்கு வங்கியை கூட தக்க வைக்கவில்லை. இன்றைக்கு பிள்ளையான் கிழக்கில் ஒரு சக்தியாக நிற்கிறார் என்றால் நீங்கள் வாக்கு வங்கியில் தக்க வச்சிருக்கிறீர்களோ? பிள்ளையான் என்பவர் யார்? ராஜபக்சக்கும் பிள்ளையானுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை. அப்ப நீங்கள் வந்து எவ்வாறு நீங்க அதை கூட இவர்கள் செய்யவில்லை. மக்கள் சிதிலமடையப்படுகிறார்கள், வேற வழி இல்லாமல் ஒவ்வொரு திசைகளை நோக்கி நகர்த்தப்பட்டிருக்கிறார்கள்.
தமிழ் தேசியத்தின் எதிர்காலம் என்னன்னு சொல்றீங்க.
தமிழ் தலைமைகளை பொறுத்தவரை தமிழ் தேசியத்துக்கு எதிர்காலம் இல்லை இந்த தலைமைகள். ஆனால் தமிழ் மக்கள் மத்தியில் தமிழ் தேசிய உணர்வு ஒன்று அதிகரித்திருக்கின்றது. யுத்தத்துக்கு என்னுடைய கணிப்பின்படி சரியான கணிப்பு கிடையாது.
அப்ப அவர்களுக்கான வடிகால் என்ன?
ஏனென்றால் சரியான ஸ்டாட்டிஸ்டிக்கல் கிடையாது. புலிகள் இருந்த காலத்தை விட, புலிகளுக்கு முன் இருந்த காலத்தை விட இன்று தமிழ் பேசும் மக்கள் மத்தியில் தேசியம் சார்ந்த உணர்தலும் அறிதலும் தேசியத்துக்கான கோரிக்கையும் அதிகரிக்கிறது.
இப்ப இதுக்கான ஒரு வடிகால் இல்லை என்று சொன்னால், அதாவது தமிழ் தேசிய கட்சிகள் அவர்களை பிரதிநிதித்துவப்படுத்தவில்லை என்றால் உங்கள் அடிப்படை இது இவர்களுக்கு என்ன நடக்கும்?
இதுதான் பிரச்சனை. அவர்களுக்கு என்ன நடக்கும்? அவர்கள் ஒரு பெரிய இக்கட்டான ஒரு சிக்கல் இன்றை உருவாகி இருக்கின்றது. எப்படி என்று சொன்னால், இந்த இளைஞர்கள் ஆயுத ஒரு கட்டத்தில் ஒரு கையளவான ஒரு பொலிட்டிக்கல் கான்சியஸ் இருந்த காலகட்டத்தில் ஒரு திட்டமிட்ட முறையில் ஆயுத போராட்டத்தை நோக்கி நகரணும் என்று சொல்லி சென்றார்கள். அது உங்களுக்கு கியூபன் ரெவல்யூஷன் அது இது என்றெல்லாம் இருந்த ஒரு எக்ஸாம்பிள். இன்று அது சாத்தியமில்லை. அதை நோக்கி நகர்வதை நாங்களும் தான் எதிர்ப்போம், ஏன் வீணாக போய் சாகிறீர்கள் என்று. ஏன்னா உடனடியாக கொல்லப்பட்டு விடுவார்கள். ஆனால் பெரும்பான்மை இளைஞர்களுக்கும் யுவதிகளுக்கும்
ஆயுத போராட்டம் ஒன்று சாத்தியம் இல்லைன்னு சொல்றீங்களா? அல்லது ஒரு ஆயுத போராட்டம் நடந்தால் அதை நீங்கள் ஏற்றுக்கொள்ள போறதும் இல்லை?
இல்லை. ஏனென்று சொன்னால் அது சரியான திட்டமிடல் அல்ல. அது அந்த இளைஞர்களை கொன்று குவிக்கின்ற வேலை தான். ஏனென்று சொன்னால் இந்த ஆயுதத்தாலே நீங்க இலங்கை அரசை மட்டும் இந்த போராட்டம் என்பது எல்லாத்தையும் வெல்ல முடியாது.
இலங்கை அரசு மட்டுமல்லையே, சர்வதேச அரசையும் தான் நீங்கள் போராடணும். ஆன ஒரு போராட்டத்தை நீங்கள் ஒருபோதும் ஆதரிக்கவும் போறதில்லை.
அதை ஆதரிக்க வேண்டும். அது ஒரு சாத்தியமற்ற ஒரு முறை. அது ஒரு மிக மோசமான திட்டமிடல். இப்ப இருக்கிற நிலையில் கொண்டு இளைஞர்களை சாவு கொடுப்பது. இன்றைக்கு ஒவ்வொரு போராட்ட அரசியலுக்கு அவர் ஒவ்வொருத்தரும் மிக பெருமதியானவர்கள். அவர்களுடைய அரசியல் பங்களிப்பு பெருமதியானது. அவர்களை சரியான அரசியல் நிலைப்பாட்டில் நிறுத்துவது மிக அவசியம். இப்படி இருக்கும்போது சும்மா கொண்டே சாக கொடுப்பது என்பது கேவலம். ஆனால் எங்கள் கையிலா இருக்கிறது மக்கள், அங்கிருக்கின்ற இளையர், அங்கிருக்கின்றவர்கள் ஆயுதத்தை தூக்குவதோ ஏதோ ஒரு அநியாயத்தை செய்வதையோ எங்கள் கையில் இல்லை.
அதற்கான ஒரு கண்டிஷனை உருவாக்குவது நாங்கள் அல்ல, இலங்கை அரசு. அங்கிருக்கின்ற நிலவரம்
இந்த பொருளாதார ரீதியான சமூக ஏற்றத்தாழ்வுகள் என்றது மிக அதிகரித்துக் கொண்டே வருகின்றது.
அதிகரித்துக் கொண்டிருக்கு.
நீங்க சொல்ற விஷயம் வந்து மிக முக்கியமானது. இந்த தமிழ் தேசிய தலைமைகள் வந்து சரியான ஒரு தலைமையை கொடுக்காதபடியா இவர்களுக்கு ஒரு வடிகால் இல்லாமல் போச்சு.
வடிகால் இல்லை,
அது வந்து அங்க பல்வேறு சமூக பாதிப்புகளையும் ஏற்படுத்தி இருக்கின்றது.
இல்ல. அந்த அடிப்படையில் தான் பிள்ளையான் போன்றவர்களும் ஒரு கேங்கை திரட்டக்கூடியதாக இருக்கின்றது. இல்லையண்டா எவ்வாறு சாத்தியம்?
பார்க்கலாம் எப்படி இந்த அரசியல் அடுத்த சில மாதங்களில் நகர்கின்றது என்பதை உங்களுடைய நேரத்துக்கு
பார்ப்போம், தொடர்ந்து பேசுவோம். நாங்கள் எவரோடும் எப்படியும் விவாதிக்கிறதுக்கோ பேசுவதற்கு தயாரா.
நன்றி. உங்களுடைய இந்த இவ்வளவு நேர காலத்துக்கு
நன்றி ஜெயவா.
முள்ளிவாய்க்கால் கண்காட்சி நேரடியாக விடுதலை புலிகளின் பிரதிநிதிகளாக காட்டிக்கொள்வோருடன் நேரடியான ஒரு முறுகல் நிலைக்கு செல்லாத வகையில் மே 18க்கு ஒரு வாரம் முன்னதாகவே இந்நிகழ்ச்சியை தமிழ் சொலிடாரிட்டி ஏற்பாடு செய்துள்ளது. தமிழ் தேசியம் புலி தேசியமாக குறுக்கப்பட்டதன் பின் தமிழ் தேசியம் பல கயவர்களுக்கும் கோமாளிகளுக்குமான புகலிடமாக மாறியிருந்தது. தமிழ் தேசியத்தை முன்னிறுத்தி இலங்கையில் வாழும் ஒடுக்கப்படும் சமூகங்களை சிங்கள மக்கள் உட்பட நெருங்க விடாது பெரும் தடையாக செயற்பட்டு வருகின்றது. பேரினவாத கட்சிகளோடு கைகோர்க்கும் போலி தமிழ் தேசியவாத கட்சிகளும் அதன் தலைவர்களையும் நம்பி தமிழ் மக்களுக்கு எவ்வித விமோசனம் இல்லை என்கிறது தமிழ் சொலிடாரிட்டி. இந்த பின்னணியிலேயே இவர்கள் தமிழ் பொது வேட்பாளர் என்ற கருத்தாக்கத்தை அர்த்தமற்றது என்று நிராகரித்துள்ளனர். தமிழ் சொலிடாரிட்டியின் இந்த அரசியல் நகர்வு இதுவரை போலி தமிழ் தேசியத்தை முன்னெடுப்பவர்களுக்கு பெரும் தலைவலியாக அமையுள்ளது. முள்ளிவாய்க்கால் நிகழ்வுகளை தங்கள் மொத்த குத்தகையாக வைத்திருந்த தங்களை புலிகளின் பிரதிநிதிகளாக காட்டிக்கொண்டவர்களுக்கு இது பெரும் சவாலாக அமைகின்றது. தமிழ் சொலிடாரிட்டி இந்நினைவு கண்காட்சியை முன்வைக்கின்ற ஒடுக்கப்பட்டவர்களுக்கான அரசியலையும் தொடர்ந்து முன்னெடுக்குமா இல்லையா என்பதை வரும் ஆண்டுகள்தான் உறுதிப்படுத்த வேண்டும்.